யாரு வந்து உங்க மல்லிகார கூப்பிடுறான்? அப்படியே கீஞ்சி போடும் கேட்டுக்கா.
முன்னாடி ஏன்?
என்னை பார்த்து மல்லிகார கூப்பிடுறான். ஐயோ, என்ன மல்லிகார கூப்பிடாது.
ஏண்டி?
நீ என்ன மல்லிகார கூப்பிட்டியா இல்லையோ?
கூப்பிட்டியா இல்லையோ?
இருக்கிற நல்லா கொல்லிக்கா கூப்பிட்டு நடக்கிறாங்க என்ன.
ஏண்டி?
ஓ.
ஆமா, உன் பேர் என்ன ஒழுங்கா தெரிஞ்சாதானே கூப்பிடுறதுக்கு.
என் பேர் ஊரா? ஐயோ, நான் சொல்ல மாட்டேம்மா.
ஆமா. ஏ, ஒரே ஒரு முறை சொல்லு.
எனக்கு ஒரே சையா இருக்கியம்மா.
ஏ சீ, ஒரே ஒரு முறை சொல்லு.
நான் சொல்லுவேன், எல்லாரும் அவங்க வச்சுக்கினாங்களா?
உன் பேரு நல்லா இருந்து நாலு பேர் உதவுனா தவறு கிடையாது, சொல்லு.
அப்ப என் பேர் உனக்கு தெரிஞ்சாகணும். நான் ஒரே முறை தான் சொல்லுவேன்.
ஆமா. சொல்லு சொல்லு.
என் பேர் தான்
உன் பேரு தான்.
ஆஹா.
என்னடி பேரு இது?
என்ன?
ஏம்மா, அவ பேரு தான்.
ஆ ஆ,
ஆஹா.
ஏம்மா, இந்த ஆள் என்ன பண்ணலாம் பாரு அம்மா.
உன் மாமா தானே பண்ணு எதனா.
எப்ப என்னை என்ன பண்ணி போட்டாங்க? அப்புறம் என் உடம்பு முன்ன மாதிரி இல்லையம்மா.
உன் பேர் சொல்லுடி வேணடி.
ஏம்மா, என் பேர் தானே? என் பேர் சொல்றதுக்கு நான் ஆஹான்னு மாதிரியா?
ஆ,
அந்த ஆள் அதுவே என் பேரு நினச்சிக்கிறாரு.
அப்போ உன் பேர் என்ன?
என் பேர் அது கிடையாது.
அது கிடையாதுமா, வேற என்னதான் பேரு?
ஏம்மா, இப்ப சொல்ற மாதிரி கத்தி சொல்றேன்.
சத்தமா சொல்லு. கத்தினா சொல்லு.
இல்ல கடப்பாரு நான் விடுண்டியா? ஏறி வரைக்கும் போகாதுங்க.
சரி சொல்லு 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 சொல்லுடி.
என் பேர் சொல்லட்டுமா? நல்லா சவுண்டா சொல்றேன். என் என் பேர் சொல்றேம்மா, பேரு.
ஏம்மா, மூஞ்சி முறலாம், மூஞ்சி முடிக்கலாமா?
மூஞ்சி மூடுறாண்டி அம்மா. ஏம்மா, என் பேர் சொல்லட்டுமா? ஏம்மா, என் பேர் சொல்றேம்மா, பேரு.
பாலு பாலு வடபாலு பங்காளிகளா வாங்குப்பா.
ஏ முக்கா ஒப்பாது உனக்கு போட்டுருவேன் நானு. உடம்பாரு ஊத்துறானா உடம்பாரு. எம்மா, என் பேர் சொல்றேம்மா, பேரு.
மண்ணு போடலாமா? மண்ணு போடலாம், மண்ணு போடலாமா? மண்ணு போடலாம்.
வாயப்பா, போட்டு போவா.
சவுத்த பாரு, சவுத்த பாரு.
ஏன் ஏன் நீ அடிக்க போறியா என்ன?
ஏய், அவன் நல்லா கலாய்க்கிறான்.
ஓ,
கலை தேவியே மிஞ்சிடும் போல இது.
ஏம்மா, நான் சொல்ற மாதிரி இல்லை. என்ன மூலிகை மூலிகை அடிச்சுக்க மாத்துறாங்க என்ன.
ஏய், உன் பேரு கேட்டது யாரு?
இப்ப சொல்ற மாதிரி என் பேர் தான் தங்கி திங்கி தமாரு.
சத்தமா சொல்லு. உன் பேரு தான் ஏன்டி நக்கடிங்கடா மாறு?
அதேத்தா
இது பேரு என்ன?
என்ன ஓடு தூக்கியா கருப்பா சுடுறாங்க. அம்மா, கம்முன்னு இருங்க, அப்புறமா வரேன், கம்முன்னு இருங்க.
சிரிங்க வேணான்னு சொல்ல, சத்தம் போடாதுங்கம்மா. அடுத்தவங்க விளையாட சிரிங்க, சிரிக்க நேரத்து சிரிங்க, சத்தம் போடாத.
சிந்திக்கு நேரத்து சிந்தி போடுங்க.
சத்தம் போடாதுங்க. அடுத்து நாங்க பேசணும் இல்லையா? அப்பா, உங்க ஊர் தான். அடுத்து நாங்க பேச இல்லையா? நல்ல நாடகம், புராண நாடகம் வச்சிருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் இளைஞர்களுக்காக காமெடி. நீங்க ரொம்ப நேரம் நீங்களே கத்துனீங்கன்னா பின்னாடி இருக்கிறவங்க எங்களை தவறு நினைக்கூடாது இல்லையா?
அவர் வெளியூர், அவரு திருச்சி.
ஏய் ஏய் கோபி, ஏய் யாராவன்?
ஏய்.
சரி, அப்படித்தான் இருப்பாங்க கூட ஆரம்பத்தில்.
சரியான பாரத பிரச்சனைங்களாம்
கொஞ்ச நேரம் அப்படி அப்புறம் இருக்கிற இடம் தெரிய மாட்டாங்க விடு.
சரி, ஆமா, உன் பேரு சொல்லிட்டு உன் வீட்டுல வேற யாரு இருக்குது?
ஆஹா, என் பேர் தான் தங்க திதி தமாரா. நாங்க பெரிய ஃபேமிலியா இருக்கிறோம்.
யார் யாரு?
நான் இருக்கிறாப்புல, எங்க மாமியா இருக்கிறாப்புல, எங்க பசங்க இருக்கிறாப்புல, எங்க மாமனார் இருக்கிறாப்புல, எங்க மாமியார் இருக்கிறாப்புல.
எல்லாருமே கிராப்பு தான். அந்த மொட்டெல்லாம் அடிக்க மாட்டீங்களா?
ஏன்டி அம்மா என் பேர் எப்படி வச்சு விட்ற நீ? எல்லாரும் இருக்காங்க, எல்லாருக்கும் பேர் உண்டு.
சரி, உங்க மாமனார் பேரு என்ன?
எங்க மாமனார் பேரு கச்சிகோல் பாண்டியன், அகாண்ட காவேரி.
உங்க மாமியார் பேரு? ஏய், அகிலாண்ட காவேரி அழகான சாமி பேரு.
அதான் துரியோதனா
சரி, உங்க பசங்க பேரு என்ன?
சூப்பர் பேர் அம்மா.
என்னடி பேரு?
உலகத்துல யாருக்குமே என் பேர் இருக்காது.
என்ன பேரு?
என் பையன் பேரு பேட்டரி, எங்க பொண்ணு பேரு காற்று. நல்லா இருக்குதா?
காயத்ரின்ற பேரு இப்படி சொல்லாது.
ஆஹா.
சரி, உங்க வீட்டுல இருக்கிற ஒரு பேர் என்ன?
ஏம்மா அவன் பேர் வேணாடி அம்மா, அவன் மோசமான பாவிடி அம்மா, வந்தா தூக்கி தூக்கி அடிப்பான்.
சொல்லு. அதெல்லாம் தெரியாது, நான் பார்த்தே ஆகணும்.
இவன் அடி பப்பு வச்சு போடுறு, எங்க வீட்டுக்காரர் பார்க்கணும். அவன் பேர் தான் உலக்கையே.
என்னடி ஆச்சு?
அந்த பாடுக்கு பேட்டு லோவாகி போச்சு.
என்னடி சொல்ற?
ஆமா, யார் தூக்கி வந்து எதிருவான், வந்து ஒரு மயிரம் புடுங்குமா.
எகருமா?
சரியான கவுத்த சதாச்சு. ஏய் தப்பு இல்லையம்மா, நல்லா அழகான அருமையான சாப்பாடு.
ஏன் அருமையான உணவு.
குறை என்பது முறையத்தை பார்த்தால குறைய காண முடியாது.
ஏய், உலகத்திலே போதும் என்று சொல்லக்கூடியது உணவு மட்டும்தான்.
கண்டிப்பா.
அப்படி அருமையான தாயுள்ளத்தோடு இங்கிருந்து வந்தவங்களையும் திரும்பவும் கூட்டின்னு போயிட்டு அழகான உணவு உபசரிப்பு செய்தாங்க.
ஆமா
அருமையான உணவு உபசரிப்பு, எல்லா உணவும் தேவை தேவை போதுன்ற அளவுக்கு வைத்தார்கள்.
ஆமா,
அன்புள்ளம் கொண்ட பெரியவர்கள் நமக்கு உடனிருந்து அவங்க என்னென்ன தேவை கேட்கறாங்களோ அதெல்லாம் சொல்லுன்னு சொன்னாங்க. நல்ல உணவு.
நல்லா கறி குழம்பு மீன் குழம்பு நல்லா சேர்த்து அடிச்சு பாரியா. இடம் தராது, இடம் போய் நீங்க இதுக்கு ஏம்மா அப்படியே தூங்கி போனோம்மா.
யாருடி இது? எழுப்புடி, எழுப்பு எழுப்பு.
இவன் தான் என் வீட்டுக்கார பையன். எப்பா ராஜேந்திரா.
அடியே, உனக்கு எவ்வளவு கோயில் இருந்தா
ஐயோ யாரு எழுநூறியா? ஏய் எனக்கு எவ்வளோ ஒரு கோழிப்புடுறா, எனக்கு வெள்ளம் கோழிப்புடா எனக்கு.
அடி போடுவ முடியே. இவ்வளோ பெரிய சபையில கட்டினா தப்பா சொல்ல மாட்டியா?
நான் என்ன பண்ணுவ?
கட்டினா கிண்டல் பண்றிய?
நீ ஆம்பியானா? ஏன் நீ ஒவ்வாதுடா, நீ யாரை பார்த்து நீ ஆம்பியான்றியா?
கட்டினா கிண்டல் பண்றியா நீ?
நீ என்னடா பண்ணுவ?
என் பலத்தை பாரு, இப்போ இப்போ பாரு.
என்ன? ஐயோ அச்சு எழுப்புறாங்க.
ஐயோ ஐயோ, என்னடா அட பாயே, ஏன் மாத்திரை போட்டியா இல்லையாடா?
ஏய், என்னடி ஆச்சு?
நான் எதுக்கு வந்து வைப்பேன் பாருங்க.
என்னடி சொல்ற?
நேத்தே அம்மா தாமரை ஆஸ்பத்திரி டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்க.
என்னடி சொல்ற?
உண்மை தாயம்மா, தீப்புணவு ஹாஸ்பிட்டலு.
எந்த ஹாஸ்பிட்டல்?
அட பாயே, என்ன என் டாடிக்கு உரம் வச்சுட்டாடா. டேய், இவன் இருப்பானோ இருக்க மாட்டான்னு தெரியலையே. அப்பா எப்பா ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணியப்பா. ஐயோ வந்துச்சு வந்துச்சு, தூக்கிட்டு
ஏடி?
அடி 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 ஏய்,
அம்மா இட்டு பூச்சா இவன் என்ன பண்ணுவான் தெரியலையே. சொல்ல மாட்டாங்க.
உன்னை வாடி நீங்க பாக்குறேன்.
நீக்கி பாக்குற பார்த்தா தூக்கி பாக்குறான்.
ஏய், யாரு யாரு?
எங்கடி பூந்துங்கண்ணா? என் வீட்டுக்கார பையன்.
உன்னுடைய கணவரா?
ஆ அம்மா, அவன் உடம்பு சரியில்லாத ஓடி எங்க போய் வீந்துட்டு போறான் அம்மா.
என்னடி சொல்ற? வாடா போடா பேசக்கூடாது கணவரை.
யார் சொல்றா? என் வீட்டுக்காரன் அப்படித்தான் கூப்பிட்டு
கணவனே கண் கண்ட தெய்வம் என்று இருக்க வேண்டும்.
நீ அப்படி வாழ்ந்துனுங்கிற, நான் கண்டவனா தெய்வம்னு நான் வாழ்ந்துங்கிறேன். என்ன பண்றது?
கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்டி.
இடையில யாருன்னா இஷ்டி சினிமா கொத்தல் போய் வாங்குறேன்.
ஏண்டி?
ஓ,
சரி போகட்டு விடு. ஆமா, நீ யாரை பார்க்க வேண்டும்?
எங்க வீட்டுக்காரனை பார்க்கணும்.
நான் யாரை பார்க்க வேண்டும்?
ஆளு நல்லா தாங்கிற யாருன்னா பார்த்துக்கணும் வாங்க.